மேஷம் ராசி பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் எதிலும் சிறிது அவதானமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருப்பதால் மனதளவில் ஏதோ ஓர் அழுத்தம் இருக்கும். சில விஷயங்களில் எதிர்பாராத மாறுபாடுகள் ஏற்படலாம். எதையும் நிதானமாக அணுகுவதால் சங்கடங்களை தவிர்க்கலாம். முடிவுகளை எடுக்கும் முன் முழுமையாக சிந்திக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மந்தத்தன்மை உண்டாகும். உடல் நலம் குறித்த கவனம் தேவை. பெரும்பாலும் அலுவலக வேலைகள், பயணங்கள் மற்றும் அத்தியாவசிய பணிகளில் ஈடுபட்டால் உடல் சோர்வடையலாம். தேவையற்ற அலைச்சலை குறைத்து ஆரோக்கியமான உணவு மற்றும் ஓய்வை கவனத்தில் கொள்ள வேண்டும். தேவையில்லாத அலைச்சல் மூலம் சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் முழுவதும் சில வேலைகளால் அதிக அலைச்சல் ஏற்படும். இதனால் உங்களுக்கே தெரியாமல் அதிக சோர்வு உணரலாம். யார் சொன்னாலும் உடல் மற்றும் மன அழுத்தம் ஏற்படும் வேலைகளில் குறைவாக ஈடுபடுவது நல்லது. வெளியூர் பயணங்களால் அனுபவம் மேம்படும். தொடர்புகளுக்காக அல்லது தொழிலின் காரணமாக வெளிநாட்டு அல்லது வெளிநாடு தொடர்பான பயணங்கள் இருக்க வாய்ப்பு உள்ளது. அந்த பயணங்கள் மூலம் நீங்கள் புதிய அனுபவங்களை பெறலாம். ஆனால் பயணத்திற்கான ஏற்பாடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். நீங்கள் இன்று புதிய விஷயங்களை தொடங்கும் முன் இருமுறை யோசிக்கவும். ஒவ்வொரு முயற்சியிலும் எதிர்பார்த்ததை விட மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கலாம். சாதகமான மாற்றங்களாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லையெனில் சில நாட்கள் காத்திருந்து பார்க்கலாம். கூட்டாளிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரம் அல்லது தொழில் செய்பவர்கள் இன்று கூட்டாளிகளிடம் எதிலும் கவனமாக பேச வேண்டும். ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதை நேர்மறையாக சமாளிக்க வேண்டும். மற்றவர்களுடன் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடாமல் அமைதியாக செயல்படுவது நல்லது. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்று எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி பெற வேண்டுமென்றால் திட்டமிடப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆழமான யோசனைகள் உங்கள் எதிர்கால வெற்றிக்கு உதவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். இன்றைய நாள் அதிக செலவுகளைக் கொண்டிருக்கலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நிதி முறையில் எதிலும் கவனமாக இருக்கவும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி மந்தமான நாள். பரணி அனுபவம் மேம்படும். கிருத்திகை நெருக்கடியான நாள். அதிர்ஷ்ட விவரங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய நாள் சோர்வு அதிகமாக இருக்கும். அதனால் எதிலும் நிதானமாக இருந்து செயல்படுவது நல்லது.